ஓகேங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்மளோட ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என்னோட நேம் மோனிஷ்குமாருங்க. நம்ம ஃபார்ம் சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரில் மூலமுடக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம farm name BB farm breed and barn. நம்ம இன்டகிரேட்டட் ஃபார்மாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. நம்மளோட இந்த இன்டர்கிரேட்டட் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க? நம்மளோட இந்த இன்டர்கிரேட்டட் ஃபார்மில் வந்து என்னென்னலாம் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
இன்டகிரேட்டட் ஃபார்மாக நான் கன்வெர்ட் பண்ணது இப்போ ஒரு 1 இயர் தான் பண்ணேன். இதுக்கு முன்னாடி ஒரு 1 இயராக நான் வந்து ஃபஸ்ட்டு கோழியிலேருந்து தான் ஆரம்பித்தேன். கோழி அப்புறம் நாட்டு நாய் வாங்க ஆரம்பித்தேன். ஸோ ஸ்டடி தான் பண்ணேன். ஃபஸ்ட்டு கோழி கொஞ்சம் வாங்கி அதை வளர்த்தி அதுக்கு என்னென்ன நோய் தாக்கம் வருது, மார்க்கெட் ரேட் எப்படி இருக்குது, ஒரு சும்மா ஒரு 50 கோழி குஞ்சு வாங்கி வளர்த்தேன். நாய் 2 வாங்கி ராமநாதபுரம் மண்டேன்னு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரீடு பேரா 2 வாங்கி வளர்த்தேன். ஸோ போக போக கற்றுக்கிட்டனால அடுத்தது கோட் ஃபார்மிங் பண்ணேன். கோட்டை வந்து இனிஷியலாக 20 கோட் வாங்கினேன். எல்லா ப்ரீட்லையுமே மிக்ஸ் பண்ணி செம்பரியும் கூட வாங்கி பேச்சல்ல முறையில் வளர்த்தேன். ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இப்போ தான் 1 இயராக லாஸ்ட்டு ஒரு 1 இயராக இந்த கோட்ஸ்க்கெல்லாம் நான் வந்து ஃபீடை ஸ்டடி பண்ணி மல்டிபிள் க்ரீன் ஃபாடர்லாம் போட்டு ஸோ கோட்டு ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கேன். கோழி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் வாங்கின 50லேருந்தே இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். டாக்ஸும் நான் வந்து சிப்பிப்பாறைங்கிற ப்ரீடும் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கேன்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகுதுங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபுல் டைமாக பண்ணுறீங்களா இல்லை இது பார்ட் டைமாக இந்த ஃபார்ம் வந்து பண்ணிருக்கீங்களா?
இது எனக்கு வந்து பார்ட் டைம்ங்க. நான் வந்து வேலையாள் வச்சு தான் பண்ணுறேன். Because நான் வந்து வெளியே ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ என்னால் இங்கே முழு நேரம் பார்க்க முடியல. பட் நான் மார்னிங் ஒரு 2 மணி நேரம் வந்து விசிட் பண்ணி அந்த வேலை பண்ணுவேன். வீக்கெண்ட் ஃபுல்லாக ஃபார்மில் சப்போர்ட் பண்ணுவேன். ஒர்க் இருந்தால் பார்ப்பேன். ஸோ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்க. மேன் பவர் வச்சு நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து பார்ட் டைமில் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க, மேன் பவர் வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்க. இப்போ வந்து மெயினாக ஆடுங்களுக்காக நிறைய பசுந்தீவனம் எல்லாமே நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன பசுந்தீவனம் பண்ணியிருக்கீங்க அதை பற்றிலாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். எந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அது பயிர் பண்ணிருக்கீங்க அதை பற்றிலாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகேங்க. ஓகேங்க. இப்போ ஆடுக்கு நம்ம மேய்ச்சல் முறையில் பார்த்தா வெயிட் கெய்னிங் அந்த அளவுக்கு இல்லைங்க. ஃபேட் அந்த அளவுக்கு இல்லை, கறியில் அந்த டேஸ்ட்டு வரல. ஸோ வந்து நான் சரி பண்ண முறையில் பண்ணி ஆடை பெருக்கலாங்கிறப்ப நான் சூஸ் பண்ணது ஃபஸ்ட்டு வந்து மல்பெரி பட்டுப்பூச்சி இலை. அதில் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் ப்ரோட்டீனும் இருக்குது, ஃபேட்டும் இருக்குது. ஸோ நல்ல அது க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு அரை ஏக்கர் பயிர் பண்ணேன். ஸோ அப்புறம் அந்த இன்டெப்டாக ஸ்டடி பண்ணி யூஸ்வலாக கொடுக்குற அகத்தி சவுண்டல் இதெல்லாமே பண்ணேன். வேலி மசால் அதுவும் பண்ணேன். ஸோ அது இல்லாமல் என்ன இன்னும் ப்ரோட்டீன் கண்டென்ட் நிறையா இருக்குன்னு பார்த்து, because அகத்தி செம்மந்தலையில் நிறைய ஃபேட்டு தான் இருக்குது, கார்போஹைட்ரேட் ஃபேட் இப்படி தான் இருக்குது. சரி நல்ல ப்ரோட்டீன் புரதச்சத்து நிறையா நம்மளுக்கு ஆட்டுக்கு கொடுக்கணும், அப்போ தான் வெயிட் கெயின் ஆகும்னு சொல்லிட்டு செம்மந்தலையும் ஜிஞ்சுவாவும் சூஸ் பண்ணேன். ஸோ செம்மந்தலை விதையை கலெக்ட் பண்ணி பயிர் பண்ணேன், ஜிஞ்சுவா பயிர் பண்ணேன். ஸோ இது இத்தனை இப்போ ஒரு 6-7 வகையான தீவனம் இருக்குது. ப்ளஸ் சூப்பர் நேப்பியர் நம்ம சாப்கட்டில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ 7 வகையான பசுந்தீவனங்கள் ப்ளஸ் கடலைக்கொடி வர தீவனம், கடலை போட்டு இது மாதிரி நிறையா நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் ஆட்டுக்கு.
ஓகேங்க. இப்போ வந்து 7 வகையான பசுந்தீவனம் வந்து நீங்கள் வந்து பயிர் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், ஆமாங்க.
அதுவும் ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் போட்டு பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு பசுந்தீவனம் கொடுப்பீங்களா இல்லை எல்லாமே வந்து கட் பண்ணி மல்ட்டியாக நீங்கள் வந்து கலந்து ஆடுங்களுக்கு கொடுப்பீங்களா?
இல்லைங்க, மல்டிபிள் தான் கொடுப்போம். ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு நம்ம கொடுக்கறது இல்லைங்க. இப்போ எது நம்மளுக்கு ரெடியாக இருக்கோ கட் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு 3 பசுந்தீவனங்கள் கலந்து கொடுப்போம். இப்போ எப்படின்னா ஜிஞ்சுவா பட்டுப்பூச்சி, செம்மந்தாழையெல்லாம் ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகம். ஸோ இந்த மூணும் நம்ம சேமாக கொடுத்துடக்கூடாது. ஸோ அது ஜிஞ்சு செம்மந்தழையெல்லாம் கொடுக்குறோம்னா நம்ம சூப்பர் நேப்பியர் கூடயோ இல்லை வந்து அகத்தி கூடயோ சவுண்டல் கூடயோ தான் கொடுக்கணும். ஸோ அது மாதிரி கம்பேரிசனில் நம்ம கொடுக்கறது எது ஃபேட்டு, ப்ரோட்டீன் இதெல்லாம் நம்ம டயட்டு கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். ஏன்னா ஒரே ஃபுட்டாக ஏற்றிட்டோம்னா ஒன்று கொழுப்பு ஏறிடும், ப்ரோட்டீன் நிறையா போனால் வயிற்றால ஓடிடும். அதுக்கு நம்ம மெடிசன்ஸ்லாம் கொடுக்குறதா இருக்கும். ஒன்ஸ் நம்ம ஆட்டுக்கு வந்து ஏதாவது வயிற்று பிரச்சனை வந்துச்சுன்னா வெயிட் அப்படியே லாஸ் ஆகும். திரும்ப ரிகவர் பண்ணுறதுக்கு 1 வீக் ஆகும். ஸோ நம்ம அந்த ரேஷியோ பார்த்து தான் கொடுக்கறது.
ஓகேங்க. இப்போ டாக்ல என்னென்ன ப்ரீடு பண்ணுறீங்க?
டாகில் மெயினாக ராமநாதபுரம் மண்டை தாங்க மெயினாக பண்ணுறேன். இப்போ பப்பீஸ் எடுத்திருக்கேன் ஃபஸ்ட் லிட்டர்மெண்ட்டில். நெக்ஸ்ட்டு சிப்பிப்பாறை பண்ணிகிட்ருக்கேங்க. சிப்பிப்பாறை நல்ல ஹைட்டில் 30 இன்ச்சஸில் மேல் இருக்குது, 27 இன்ச்சஸில் ஃபீமேல் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு மேட்டிங்க்கு ரெடியாக இருக்குது. அதுவும் பப்பீஸ் ரெடி ஆகிருங்க, 3 மந்த்ஸில் ரெடி ஆகிரும்.
கோழி வந்து என்ன வகையான ப்ரீட் வந்து பண்ணுறீங்க? அதை வந்து சேல் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
கோழி வந்து நிறைய ப்ரீட் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேங்க. கெடக்நாட் பார்த்தேன், சோனாலி பார்த்தேன், தமிழ்நாட்டு ப்ரீடான சிட்டுவடை எல்லாமே பார்த்தேன். ஸோ ஒரு 8 மந்த்ஸ் நம்ம ஒரு கோழி வளர்க்குறோம்னா அதுக்கு பெருவடை தான் நல்ல வெயிட் கெய்னிங் இருக்குது. ஸோ சேம் டைம் ரிஸ்க்கும் இருக்குது, நோய் தாக்கம் அதிகம் இருக்குது பெருவடைக்கு. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பெருவடை மட்டுமே போகலாம் அப்படிங்கிற கான்செப்டில் பெருவடை மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன்.
டோட்டலாக நம்மளோட இந்த ஃபார்ம் வந்து எவ்வளோ ஏக்கருங்க?
3 ஏக்கர்ஸுங்க.
ஓகேங்க. இந்த 3 ஏக்கரில் வந்து இப்போதைக்கு நீங்கள் வந்து ஆடு, கோழி, அதுக்கப்புறம் டாக், அதுக்கப்புறம் அதில் பசுந்தீவனம் லட்சம்லாம் இது பண்ணிருக்கீங்க.
பசந்தீவனம் பண்ணியிருக்கேன்.
ஓகே. நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் வந்து என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
நெக்ஸ்ட் லெவலில் வந்து நான் கோட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்க்குறேன். ஏன்னா நான் தீவனம் செட் பண்ணக்கப்புறம் தான் கோட் ப்ரொக்யூர் பண்ண முடியும். இருக்கிற கோட்டுக்கே இப்போ வந்து தீவனம் ஃபஸ்ட்டு கம்மியாக இருந்துச்சு. இப்போ எல்லா தீவனமும் ரெடியாகி கட்டிங் வரப்போ தீவனம் அதிகமாக இருக்குது. ஸோ கோட்ஸ் வந்து கெடாலாம் வாங்கி இன்க்ரீஸ் பண்ணலான்னு இருக்கேன். நம்மக்கிட்ட நிறையா ஃபீமேல்ஸ் இருக்குது, கெடா தான் கம்மியாக இருக்குது. ஸோ கெடா தான் வியாபாரமே. ஃபீமேல்ஸ் வந்து நம்மளுக்கு பண்ணைக்கு வந்து என்றைக்குமே குட்டியிலேருந்து எடுக்கும். நம்ம ஃபீமேல்ஸ் எல்லாம் நம்ம ஸ்டாக் ரெடி வச்சுக்கணும் பண்ணைக்கு. கெடா குட்டிங்க வாங்கி நம்ம ஃபேட்னிங் பண்ணி விற்கிறது தான் வியாபாரமே. ஸோ அதுக்காக தீவனம் செட் ஆச்சு. இப்போ கெடா குட்டிங்களை வாங்கி நான் அடுத்தது இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். மாடு வந்து நாட்டு மாடு நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நாட்டு மாடு நான் அதுவும் நார்த் இந்தியன் நாட்டு மாடில் மில்க் ஈல்டு அதிகமாக இருக்கும். இங்கே இருக்க நாட்டு மாடுக்கு 1 லிட்டர் 2 லிட்டர் வரும், ரொம்ப ரோஷமாக இருக்கும். நம்ம ஆள் வச்சு பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இதாக இருக்கும். ஸோ வட இந்திய நாட்டு மாடுங்களே பார்த்தோன்னா கிரில் நிறைய கம்ப்ளைண்ட்லாம் இருந்தது. அந்த ஹீட்டுக்கு வராத கம்ப்ளைண்ட்டு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஸோ நான் சாகிவால் பிரீட் சூஸ் பண்ணியிருக்கேன். சாகிவால் மாடு நான் பார்த்து ப்ரொக்யூர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்க. இப்போ வந்து சாகிவால் ப்ரீட் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. மெயினாக வந்து அது எப்படிங்க பால் சேல் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்களா? அது என்ன மாதிரி வச்சுருக்கீங்க?
மில்க்கு தாங்க, மில்க்கு தான். ஏன்னா வந்து இப்போ நம்ம ஏத்தாப்பூருங்கிற ஒரு சின்ன டவுனில் தான் இருக்கோம். வாழப்பாடியில் எங்கள் வீடு இருக்குது, அது ஒரு பெரிய டவுனு. இப்போ குழந்தைங்கள் இருக்க வீட்டில் வந்து நாட்டு மாடு பால் வந்து ரொம்ப டிமாண்ட் கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு 80 ருபீஸ்க்கு நம்ம மினிமம் ரேட் கொடுத்தாலே போதும். நம்ம வந்து ஹை இன்கம் வரணும் அப்படிலாம் நம்ம இல்லை. நம்ம எவ்வளோ தூரம் நம்ம பண்ணை கொண்டு போனாலுமே மார்க்கெட்டான ரேட்டில் தான் நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் தான் முக்கியம். ஒரு பால் 100 ரூபா 120 ரூபாய் கூட விற்கிறாங்க.
நம்ம 80 ரூபாய்க்கு விற்கிறது. அதே மாதிரி ஆடு கோழி எல்லாமே அப்படி தான். ஆடு பார்த்தீங்கன்னா 400 ரூவா, 450 ரூபா மார்க்கெட் ரேட்டு. கோழியும் அப்படி தான், 500லேருந்து 600க்குள்ளே மார்க்கெட் ரேட்டு. அந்த மார்க்கெட் ரேட் என்ன போகுதோ அதுதான் நம்ம வந்து கொடுக்குறோம். அதுலேருந்து நம்ம ஃபார்ம் விசிட் பண்ணி வாங்குறவங்களுக்கு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணியும் கொடுக்குறோம்.
ஓகேங்க. இப்போ இந்த 3 ஏக்கரில் வந்து நீங்கள் வந்து கால்நடைக்காக எவ்வளோ ஏக்கர் வந்து நீங்கள் ஒதுக்கியிருக்கீங்க? அதில் எவ்வளோ ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணுறீங்க? அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ 3 ஏக்கர்லங்க குறைஞ்சபட்சம் 2 ஏக்கர் வந்து ஃபுல்லாகவே தீவனம் தாங்க. 2 ஏக்கர் தீவனம், ஒரு அரை ஏக்கர் பாக்கு தோப்பு போட்டிருக்கோம். மிச்சம் இருக்க அரை ஏக்கரில் கிணறு இருக்குது, கால்நடைக்காக ஷெட்டும் ஒதுக்கியிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து பாக்கு மட்டும் ஏன் சூஸ் பண்ணிருக்கீங்க, மற்ற எதுவும் விவசாயம் பண்ணாமல்?
பாக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். நம்ம மற்ற கால்நடைக்கு செலவு பண்ணுறதுக்கும் கால்நடைகளை புதுசாக வாங்குறதுக்கும் நம்ம பாக்குலேருந்து வர அமௌண்ட்டை வச்சு வாங்கிக்கலாம். பண்ணை வாங்கி 4 இயர்ஸ் ஆகுது. வாங்கின உடனே பாக்கு நான் பயிர் பண்ணிட்டேன். ஏன்னா பாக்கு பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வாட்டர் சோர்ஸ் இருக்கணும். ஸோ இந்த 3 ஏக்கரில் எனக்கு அரை ஏக்கர் மட்டும்தான் பாக்கு பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் அவ்வளோதான் வாட்டர் சோர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக நான் அந்த அரை ஏக்கர் சூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ ஈல்டு வர ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ஈல்டை வச்சு நான் என்ன பண்ணணும், ஃபார்ம்லேயே நான் போடணும். அடுத்தது நான் வந்து கால்நடைகளை போட்டு ஆடு கோழி இது மாதிரி அதில் இன்வெஸ்ட் பண்ணி, ஸோ நம்மளுக்கு வந்து ஃபார்மில் இருக்க ப்ராஃபிட்டே ஆடு கோழி நாய்க்குட்டி விற்கிறது மட்டும்தாங்க. மற்ற எதுவும் இல்லை. தீவனங்கள் லோக்கலில் யாராவது கேட்டாங்கன்னா சூப்பர் நேப்பியர் நான் அளவுக்கு அதிகமாக பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு கால் 50 ரூபாய்க்கு தான் நான் கொடுத்துட்ருக்கேன்.
ஓகேங்க. அதாவது சூப்பர் நேப்பியர் வந்து நீங்கள் அப்படியே அறுத்துங்க, அது ஒரு கட்டாக இது பண்ணி அதை அப்படியே சேல் பண்ணிருக்கீங்க லோக்கலில் வந்து பசந்தீவனம்.
அப்படியே சேல் பண்ணிகிட்ருக்கேன். லோக்கல் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
Okay okay
அவங்களே வருவாங்க. அவங்களுக்கு தேவையான கால் எண்ணி கொடுத்துருவேன். 2 கால் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருவேன். ஒரு கால் வாங்கினா 1000 ரூபாய், ஒரு கால் 50 ரூபா, அது மாதிரி கணக்கில் கொடுத்துட்டு.
ஓகே ஓகே. ம் சரி ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து எல்லாருமே அந்த பசுந்தீவனம்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஆடு எல்லாமே வாங்கிட்டு வந்து விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து பசுந்தீவனம் ரெடி பண்ணிட்டு தான் அந்த ஆடு எல்லாமே நீங்கள் வந்து பிளான் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி ஐடியாலாம் உங்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இல்லை, இது எல்லாமே அனுபவம் தாங்க. நான் பசுந்தீவனம் இல்லாமல் தான் ஃபஸ்ட்டு ஆடு வாங்கினேன். கொடியாட்டில் ஒரு பேர் வாங்கினேன், அடிக்கருப்பு செம்பரி வாங்கினேன், பொட்டுக்குட்டி வாங்கினேன், தலச்சேரி கிராஸ் வாங்கினேன், எல்லாமே வாங்கினேன். என்கிட்ட அப்போ தீவனங்கள் இல்லை. என்கிட்ட அப்போ ஓரம்பார இருக்க சவுண்ட் இலைகள், மேய்ச்சலில் விடுறது, இப்படி தான் வளர்த்தேன். ஸோ ஆடு க்ரோத்து சரியில்லை. நான் அந்த மிஸ்டேக் பண்ணேன். எனக்கு தீவனங்கள் பற்றி ஸ்டடி இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு ஆடை வாங்கிட்டேன். அது நான் சேல் பண்ணுறதுக்கு கறிக்கடையில் போனோம்னா கம்மி ரேட்டுக்கு தான் போகும். கொடுத்துட்டேன். நம்ம தீவனம் இல்லாமல் ஆடை வச்சுருந்து அது நம்ம சரியான ஹெல்த்தில் வளர்த்தல. சரி, அதனால் எல்லாமே கொடுத்துட்டு அப்புறமா தான் ஸ்டடி பண்ணி நான் தீவனங்கள் போட்டு இப்போ திரும்ப நான் ஆடு ப்ரொக்யூர் பண்ணியிருக்கேன். ஒரு 11 ஆடு இருக்குது. தாயாடுகளே 11 ஆடு இருக்குது, குட்டிகள் இருக்குது. கெடா தான் இப்போ வாங்கிட்டு இருக்கேங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் தீவனம் இதுக்குள்ளேயே வந்து தென்னையும் தோப்பாக வச்சுருக்கீங்களா?
தென்னந்தோப்பு நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
இது என்னென்னா பலமுறை விவசாயம், அடுக்குமுறை விவசாயம்னு சொல்லுவாங்க. மல்டிபிள் ஃபீல்ட்ஸ் போட்டால் நம்மளுக்கு இந்த களையெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். ஒரு ஈல்டு இல்லைனாலும் இப்போ தீவனங்கள் எடுத்து ஆட்டுக்கு போட்டாலும் இந்த காட்டில் வெறும் தீவனம் மட்டும் பண்ணாமல் தேங்காய் வந்துச்சுன்னா தேங்காய் வியாபாரமும் நடக்கும். ஸோ அதனால நம்ம மல்டிபிள் கிராப்ஸ் போட்டிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் தான் ஆகுதுங்க. ஆனாலும் நல்லா பிளான் பண்ணி சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த 1 இயரில் நீங்கள் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
ஸ்ட்ரகிள்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள், எஸ்பெஷலி இந்த சம்மர் சீசனில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். தண்ணி பிரச்சனை எங்களுக்கு வந்து இந்த தோப்பு நாங்கள் வச்சுருக்க அரை ஏக்கர் தோப்புக்கு 2 கால் தான் ஒரு நாளைக்கு தண்ணி பாயும்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப தண்ணி பிரச்சனை ரொம்ப டல்லாக இருக்கும். நாங்கள் அப்போ நினச்சாலும் நான் க்ரீன் ஃபாடர் போட்டிருக்க முடியாது, ஏன்னா தண்ணி கட்ட முடியாது. நாங்கள் குச்சி போட்டோம், சோளம் போட்டோம், எல்லாம் நிறைய லாஸுக்கு போச்சு தண்ணி இல்லாமல். ஸோ பார்த்துட்டு நான் ஸ்கீம் மூலிமா, கவர்மெண்ட்டில் ஸ்கீம் மூலிமா தான் அந்த ட்ரிப் இரிகேஷனை வாங்கினேன். இதுக்கே நான் ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லா ஃபார்ம் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுத்து தான் ஸ்மால் சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும். ஸோ கொடுத்து வெயிட் பண்ணி தான் இதை நான் வாங்கினேன். இது வாங்கினக்கப்புறம் தான் நான் வந்து இந்த தீவனமே நான் போட ஆரம்பித்தேன். ஏன்னா அது வரைக்கும் இப்போ மழை காலத்தில் தீவனம் போடலாம், தண்ணி கட்டலாம். நீங்கள் எந்த அளவு தண்ணி கட்டுறீங்களோ அந்த அளவு களைச்சி இப்படி கலப்புல் நிறையா வந்துடும். தீவனங்கள் சின்னதாக இருக்கிறப்ப தண்ணி கட்டலாம், பெருசானதுக்கப்புறம் தண்ணி கட்டுறது ரிஸ்க்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் பிளான் பண்ணி தான் சொட்டு நீர் நான் அப்ளை பண்ணிட்டு தான் தீவனங்கள் போட ஆரம்பித்தேன். ஸோ சொட்டு நீர் இருக்கனால தண்ணி பிரச்சனை இல்லை. அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்தது. அதுக்கு மேலே எனக்கு ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னா கோழி வளர்ப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. ஒரு சீசன் சீசன் வந்து நோய் வரும். <clears throat> Because கோழி வந்து சும்மா சும்மா ஒரு சின்ன சைஸில் தான் இருக்கும், 2 கிலோ 3 கிலோவில் இருக்கும். பெருவடையை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்கம் ஏற்பட்டால் அது தீனி சாப்பிட்றதை நிறுத்திடும். ஸோ தீனி சாப்பிட்றது நின்னாலே அப்படியே டல்லாயிரும், 2-3 நாள் இறந்தேரும். சிட்டுவடை அப்படி இல்லை, அது என்ன நோயாக இருந்தாலும் அது வந்து தீனி சாப்பிட்டுட்டே இருக்கும். வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், சளி, குறைசா எது வந்தாலும் சிட்டுவடை, சொனாலி, கிடக்குநாட்டெலாம் தீனி சாப்பிட்டுட்டே இருக்கும். ஸோ ஹெல்த் ரிகவர் ஆகிட்டே இருக்கும், சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். பெருவடை சின்னதாக ஒரு சளி வந்தால் கூட சாப்பிடாம உட்காந்துரும். ஸோ வெயிட் லாஸ் ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும், இறந்துரும். ஸோ அதுக்கு பார்த்து பார்த்து நான் நேச்சர் முறையில் தான் ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் மருந்து எல்லாமே போனேன். பட் அதுவுமே இங்கிலீஷ் மெடிசனும் போகாமல் நாட்டு முறையிலும் போகாமல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம சீசன் மாறுறப்ப, மழை சீசன் அப்போ இந்த மிளகு ஜீரகம் தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சு வைக்கிறது, நிறைய குளிர்ச்சி சம்மந்தமான கத்தாழை இதெல்லாம் யூஸ் பண்ணுறது வெயில் காலத்தில். ஸோ இந்த மாதிரிலாம் நான் ஆல்டர்னேட்டிவாக ஃபாலோ பண்ணிட்டு மெடிசனும் வச்சுருக்கேன். கோல்டுக்கு மாத்திரை, அமாக்சிலின் மாத்திரை இருக்குது, எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ கோல்டுனா அந்த மாத்திரை போடுறது, நியூரோபின் சத்து மாத்திரை கோழிக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ டல்லாக இருந்தாலே நியூரோபின் கொடுத்தா கொஞ்சம் ரெடி ஆகும். ஸோ இது மாதிரிலாம் பார்த்து ரெண்டுமே மிக்சடாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்க. அதாவது கோழி பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து அது டிசீஸ் வரல அப்படின்னா இயற்கை முறையில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் வந்து இது பண்ணிக்கிறீங்க.
டேப்லெட் கொடுத்துட்றோம். ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த 1 இயர் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இதில் வந்து ஒரு அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
ஓகே.
இப்போ வந்து மந்த்லி எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்கம் கிடச்சிட்ருக்கு?
இப்போது இன்கம்னு நாங்கள் பெருசாக எடுக்கலைங்க. இப்போது வந்து கோழி விற்கிறது தான் எங்களுக்கு இன்கம்மாக இருந்தது. ஸோ அது நான் என் பாக்கெட்டில் போகிற அளவுக்கு பெரிய இன்கம் வரதில்லை. கோழிக்கே தீவனம் வாங்கி செலவு பண்ணுறது, ஆட்டுக்கே தீவனம் வாங்கி செலவு பண்ணுறதே போயிடுச்சு. மெயினாக நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்து கோழி வளர்த்துறனால அடுத்தவங்க பக்கத்து காட்டில் பயிர் பண்ணுவாங்க, அங்கே போய் நம்ம கோழி டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா நிறையா இஷ்யூஸ் வரும். ஸோ அந்த இஷ்யூஸ்லாம் நான் கண்ட்ரோல் பண்ண ஃபென்சிங் போட்டுட்டேன். ஃபென்சிங் போட்டுட்டா நம்ம ஆடு கோழியோ நம்ம பயிரை நம்ம காட்டில் சாப்பிட்டா நமக்கு பிரச்சனை இல்லை, மற்றவங்க காட்டுக்கு போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ ஃபென்சிங் பண்ணேன். டாக்ஸ் வேறு வளர்த்துறோம், யாராவது வந்து எதாவது கிடச்சிருச்சுன்னா ஏதாவது ஒன்று பண்ண நம்மளுக்கு பிரச்சனை நம்மளுக்கு. ஸோ ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணதே எனக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்.
செகண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஷெட்டு போட்டது. ஸோ அது அதுக்கு ஒரு ஷெட்டு போடணும். கோழிக்கு ஒரு ஷெட்டு தான் ஃபஸ்ட்டு போட்டேன். சம்மரில் பார்த்தீங்கன்னா ஹீட்டு வேவ்ஸ் தாங்க முடியல கோழியால். எல்லா கோழியும் ஷெட்டுக்குள்ளே அடையிறதுனால ஷெட்டு நம்ம வந்து ஒரு நாளைக்கு 3 டைம் க்ளீன் பண்ணுற மாதிரி கண்டிஷன் வந்துருச்சு. ஸோ சம்மரில் நான் கோழிக்காக இன்னொரு ஷெட்டு போட்டேன் நிழலுக்காக. ஸோ நிழலில் பிரிஞ்சு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈக்குவலாக இருந்துச்சு. ஸோ ஆடு வாங்குறப்ப அதுக்கு ஒரு சின்ன ஷெட்டு போட்டேன். இப்போ ஆடு பெருசு பண்ணுறதுனால நல்ல லென்த்தான ஒரு ஷெட்டு போட்டு இயற்கை முறையில் தான் நான் கீற்றுல தான் ஷெட்டு போடுறது. ஏன்னா அதுதான் கூலிங் கொடுக்கும். ஸோ ஷெட்டு போட்டு ஃபென்சிங் போட்டு பிளாக்காக பிரித்து உள்ள கோழி ஆடு விட்டுறது. கோழி வந்து ஃப்ரீ, கோழிக்கு வந்து பிளாக்ஸ் இல்லை, ஆடுக்கு மட்டும் பிளாக்கு, ஆடு டாக்கு மட்டும் பிளாக்ஸ் போட்டு கோழி வந்து ஃப்ரீயாக மேய்ச்சலில் போகும். நாங்கள் வந்து தீனி கொடுக்கறது கம்பு, சோளம், அரிசி இதெல்லாம் கலந்து கொடுப்போம். மெயினாக மக்காச்சோளம் கொடுப்போம். நம்ம காட்டிலே மக்காச்சோளம் போட்டு எடுத்து மிஷினில் கொடுத்து உடச்சிக்கிட்டு அது நாங்கள் வந்து கோழிக்கு ஃபீட் கொடுப்போம்.
ஓகேங்க. அதாவது இப்போதைக்கு நீங்கள் வந்து உங்களோட ஷெட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
அடுத்ததாக நீங்கள் வந்து ஆடு, கோழி இதெல்லாம் கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இன்னொரு 1 இயர் கழிச்சு வந்து ஓரளவுக்கு நல்லா டீசெண்டான இன்கம் வரும் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து முடிச்சு பண்ணி பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, கரெக்ட். ஆமாங்க, ஆமாம்,
ஓகேங்க. இப்போ உங்களோட இந்த இன்டர்கேட் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகுதுங்க. இதுலேயும் நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஃபார்ம் வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் உங்கள் ஃபார்ம் வந்து அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்ட்டு நானும் நினைக்கிறேங்க. இன்னொரு 6 மந்த் இல்லை 1 இயர் கழிச்சு உங்கள் ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளோட vivasaya nanban channel பார்க்கலாங்க.
கண்டிப்பாக வாங்க. இன்னும் 6 மந்த்ஸ் இப்போ அடுத்த இயர் ஸ்டார்டிங்கில் பொங்கல் சீசனில் வந்தீங்கன்னா என்கிட்ட கெடாக்கள் நிறையா இருக்கும், கோழிகள் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். கோழி நிறையா நானே வந்து அடையில வச்சு உருவாக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுவே சிக்ஸ் நிறையா இருக்குது. 6 மந்த்ஸில் யூஸ்வலாக நிறையா லைஃப் ஸ்டாக் நிறையா இருக்கும். டாக்ஸு கொஞ்சம் ஒரு ஃபீமேல் டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்கில் நம்மக்கிட்ட ஆடு போதுமான அளவு கொடுக்குற அளவுக்கு இருக்கும், கோழியும் இருக்கும், டாக்ஸு பப்பீஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க.